வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரயாக் பேசுகிறேன். இது வந்து லேடிஸ்க்கு வந்து என்னென்ன விஷயங்கள் ரொம்ப பிடிக்கும், அவங்கள எப்படி இம்ப்ரெஸ் பண்ணுறது அப்படின்ற ஒரு கேள்வி ஒரு நண்பர் கேட்டிருந்தார். பெண்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னா, எதை அவங்க அதிகமாக பேசுகிறாங்களோ அதை அதிகமாக அவங்க விரும்புகிறாங்க. அதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கும் உங்களை பிடிக்கும். சிம்பிள். ரெண்டாவது விஷயம், சர்ப்ரைஸ் கொடுக்குற ஆண்மகனை பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சரி, சீக்கிரமாக அவங்க லவ்வில் விடுறது எதனால தானா, அவங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கறது பிடிக்குமா. சரி, அதனால் யாரெல்லாம் ஆண்மகனாக இருக்கீங்களோ அவங்களாம் சர்ப்ரைஸ் கொடுங்க. மூணாவது, நிறைய பெண்களுக்கு 70% மேற்பட்ட பெண்களுக்கு கோல் ஓரியன்டாக இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன வேணும்னு தெரியுமா? ஆண்களுக்கு அப்படி தெரியாது, அந்த அளவுக்கு தெரியாதான். அதெல்லாம் அவங்க இலக்கற்றவர்கள் கிடையாது. அவங்களோட இலக்குகளை புரிந்து அவங்களோட பழகுனீங்கன்னா அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணலாம். நாலாவது விஷயம், அவங்கள பாராட்டுறது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்கள மட்டும் இல்லை, பாராட்டுதல் எல்லாருக்குமே பிடிக்கும். அதனால கூட கொஞ்சம் பாராட்டினா இன்னும் சந்தோஷப்படுவாங்க. செம்மையாக இருக்குடி நீ அப்படிலாம் சொல்லும் போது இன்னும் இன்னும் ஜாலியாகிடுவாங்க. அது அழகு மட்டும் இல்லை, அறிவு, எல்லா விஷயங்களையுமே. அடுத்தது 4ல், அதாவது 5 பேரில் உலகத்தில் 100 வருஷத்துக்கு மேலே யார் யாரெல்லாம் ஒரு 5 பேர் உயிரோடு இருக்காங்கன்னு வச்சுப்போம். 5 பேர் 100 வருஷத்துக்கு மேலே இருக்காங்க. அதில் 4 பேர் லேடிஸ், ஒரே ஒருத்தன் தான் ஜென்ஸ். பார்த்துங்க, அவங்க மட்டும்தான் அதிக நாள் இருக்காங்க. இது ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட், ரைட்? நிறைய பேர் நினைக்கிறாங்க பெண்கள் வந்து பணக்காரனை விரும்புவாங்க, பணத்தோடு இருக்கவங்க தான் கடைசி வரைக்கும் இருப்பாங்க. அப்படி இல்லையாமா? சைக்காலஜி என்ன சொல்லுதான், ஒரு ரூபா காசு இல்லாதவங்க கூட பெண்கள் கடைசி வரைக்கும் இருந்து பார்ப்பாங்களாம். அதனால பெண்கள் பணத்துக்காக வர்றது இல்லை அப்படின்றாங்க. ரெண்டாவது, பணக்கார ஆண்களை பிடிக்குமா, யாரை பிடிக்கும்? ஒரு சர்வே எடுக்கும்போது அவங்க அதிகம் சொல்ற ஆன்சர் என்ன தெரியுமா? தன்னம்பிக்கையான ஆண்மகனை தான் எங்களுக்கு பிடிக்கும்னு சொல்றாங்க. நீங்க தன்னம்பிக்கையா இருந்தீங்கன்னா, உண்மையான தன்னம்பிக்கையா உலகம் உங்களை கொண்டாடும். அடுத்த விஷயம், யாரை வந்து உங்களுக்கு பிடிக்கும், யாரை நீங்க மேரேஜ் பண்ணிப்பீங்கன்னு கேட்டால் என்ன சொல்றாங்களா பெண்கள், யாருக்கு அதிக ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கோ அவனை தான் நான் மேரேஜ் பண்ணிப்பேன். யார் அதிகம் பணம் வச்சிருக்கானோ அவனை நான் மேரேஜ் பண்ணிக்கல. என்னது ரெஸ்பான்சிபிலிட்டி எவனுக்கு இருக்கோ அவனை தான் நான் மேரேஜ் பண்ணிக்கிறேன்னு சைக்காலஜி லேடிஸ் வந்து சொல்றாங்க அந்த சர்வேல. இதுல எத்தனை விஷயங்கள் சரியா இருக்குன்னு நினைக்கிறீங்க? முதல்ல பெண்கள் சொல்லுங்க, இதெல்லாம் சரியா இருக்கா? ஆண்கள் என்ன நினைக்கிறீங்க? இதை பற்றியான விஷயங்களை நீங்க கமெண்ட்ல சொல்லலாம். பிரபஞ்சம் போட்டி தர காத்திருக்கு. நீங்க ஒரு சாம்பியன். See on top.